ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வீட்டில் என்னுடைய ஒரு நாள் பொழுது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். என் சேனலை எதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த விவசாய வாழ்க்கை பிடிக்கும், அதான் விவசாய வாழ்க்கை பிடிக்கும், கிராமத்து வாழ்க்கை பிடிக்கும், இதெல்லாம் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து காலையில் எடுத்த வீடியோ தான். காலையில் வந்து கெடபாரெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தோம் கொல்லிக்கு. நெல் போடுறோன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நெல் விதைக்கிறதுக்காக தான் வந்திருந்தோம். அம்மா தான் விதைப்பாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து மெலிஸ் நெல்லை வந்து ட்ரம்மில் இஸ்டாங்க. இது வந்து மெலிஸ் நெல். இப்போ கொட்டை நெல்லுக்காக தண்ணி போயிட்டுருக்கு கொல்லிக்கு. கீழே கொல்லிக்கு தான் தண்ணி போயிட்டுருக்கு. சுற்றி பார்க்கறவே எங்கள் கொல்லியும் சரி எங்கள் வீடும் சரி சுற்றியுமே பச்சை பசேன்னு தான் இருக்கும். இந்த மாதிரி வாழறது தான் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. சிட்டியில் ஃபுல்லு சவுண்டாக தான் இருக்கும். இங்கே கீச்சு கீச்சுன்னு குருவிங்க, பறவைங்க, இந்த சவுண்டு, ஆடு மாடு கோழி இதெல்லாம் வச்சு வளர்க்குறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு அவ்வளோ சுற்றியும் பச்சை பசேன்னு குருவிங்க, பறவைங்க சவுண்டு, அதுக்கப்புறம் இயற்கை காற்று, இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. கொல்லிக்கு தண்ணி போயிட்டுருக்கு. மாடு வந்து பால் கறக்கிறதுக்காக எடுத்துன்னு வந்து கட்டின்னு இருக்காங்க. தண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டில் வந்து ஆயில் மிஷின் தான் வச்சுருந்தோம். அது வந்து டீசல் வாங்கி ஊற்றி அந்த ரவுண்டாக இருக்கும். அதை சுற்றுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எங்கள் அப்பா மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ண முடியுமே. அப்படியே துணியெல்லாம் இருந்தது, துணியெல்லாமும் துவைச்சி போட்டுட்டு நாங்கள் கொல்லிக்கு எடுத்துன்னு வந்து கிணத்து தண்ணியில் தான் துவைப்போம். மிஷின் ஓடுதில்ல, அதில் துவைச்சி எல்லாத்தையும் உணர்த்திட்டோம். உணர்த்திட்டு அதுக்கப்புறமா மாட்டுக்கு தண்ணியெல்லாம் காமிச்சு பாலெல்லாம் கறந்தாங்க. அதெல்லாம் கறந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து இங்கே வந்து பக்கத்தில் ஆடெல்லாம் மேய்ச்சிட்ருப்பாங்க. குட்டி பொண்ணை காமிக்கலாம். குட்டி பொண்ணுக்கு ஆடு மாடு கோழி இதெல்லாம்னா ரொம்ப ஆசை அப்படின்றதுனால அவளை கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அவளும் உக்காஞ்சி விளையாடிட்டு இருந்தாள். கொஞ்ச நேரம் விளையாடிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அவங்களும் பால் கறந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் பால் கறந்து எடுத்துன்னு வந்து ஊற்றிட்டோம். அதுக்கப்புறம் தான் இவங்க கறந்துட்டு இருந்தாங்க. மழை பெஞ்சதுனால ரொம்ப கச கசன்னு இருந்தது. இது எப்பயோ எடுத்த வீடியோ, இப்போ தான் வாய்ஸ் ஓவரே கொடுக்க முடியுது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கோழிங்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்தது. அதெல்லாமே பார்த்துட்டு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தா. எனக்கு இந்த கிராமத்து வாழ்க்கை ரொம்பவுமே பிடிக்கும். நம்ம என்ன தான் சிட்டியில் இருந்தாலும் சிட்டிக்கு இருக்கல என்றைக்காவது ஒரு நாள் ரெண்டு நாள் போய் சுற்றி பார்த்துட்டு வரலாமே கண்டி கிராமத்து வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை தான். உங்களுக்கு இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிக்கும்னா.